Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன ட்ரெண்டா தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னா, விஜய் சொன்ன அந்த திருக்குறள், அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுகவின் முதற்றே உலகு இப்படிங்கிற குறளை சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரு ட்ரெண்டா இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு? இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்தால் இப்படி எழுதியிருப்பார். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே உலக பொதுமறை திருக்குறள்ங்கிறத ஏத்துக்கிட்டு அதன் பிரகாரம் தான் எல்லாம் வழி வழியா வாழ்ந்துகிட்டு வர்றான். எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கலாம், இலக்கியங்கள் இருந்தாலும் இந்த 1.75 அடியினுடைய குறள்ல தான் உலகம் முழுவதும் இது பேசும் பொருளா இருந்துகிட்டு இருக்குது. இப்ப அந்த திருக்குறளை உல்டா பண்ணி விஜய் பேசுகிறார். பேசுவதற்கு முன்னால் தா முதல் யோகியதுன்னு முதல் சொல்லிக்கணும் விஜய் அவர்கள். நான் உத்தம அப்படின்னு சொல்லியிருக்கணும். உங்க உத்தமன் என்ன, நீங்க சினிமா பட தயாரிப்பாளர் என்ன சித்திரவதைக்கு உள்ளாக்குனீங்க, எத்தனை பேர் உன்னை படையெடுத்தெல்லாம் நடுத்தெருவில் நாசமா போனாங்கிறதெல்லாம் ஒரு யூடியூப் சேனல்ல போயிட்டு இருக்குது. அவர் யார் சொல்றாரு? பாஸ்கர் பாரதி அப்படிங்கிறவரு உன்னுடைய தண்டவாளத்தை எல்லாம் வண்டவாளத்துல ஏத்திட்டு இருக்கு. என்னென்ன சினிமா துறையில என்னென்ன ஊழல் பண்ண, எத்தனை பேர்த்த முடிச்சு கட்டுன, யார் யாருக்கு துரோகம் பண்ண, இன்க்ளூடிங் விஜயகாந்த்ல இருந்து நீ எல்லாத்தையும் தூக்கிட்டோம்னா கீழே மட்டம் தட்டிட்டு பேசிட்டு நீ என்னமோ தமிழ்நாட்டில் நாளைக்கு வாழ வைக்கிறாங்கிற கருத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க. விஜய் அவர்களே, நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்க 1ஆம் கிளாஸ் அரிச்சுவடி பாட புத்தகம் படிக்கவில்லை. 4 மாடும் சிங்க கதை நன்றாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு சிங்கம் 4 மாடு தனித்தனியா இருக்கிறப்போ ஒவ்வொரு மாட்டையும் அடிச்சு அடிச்சு திங்கிட்டு பார்த்தது. ஆனா 4 மாடு ஒண்ணு சேர்ந்து அந்த சிங்கம் என்ன கெதிக்கு ஆளாகுதுங்கிற இத 12ஆம் கிளாஸ் பாட புத்தகத்துல வைக்கலைங்க மிஸ்டர் விஜய் அவர்களே. 1ஆம் கிளாஸ் பாட புத்தகத்துல வச்சிருக்கிறான். அரிச்சுவடி நீ இதை படிச்சுக்கிட்டு வரணும். நீ எதுக்க ஆரம்பிச்சிருக்கிறத வந்து தமிழ்நாட்டு மக்களை எதுக்க தமிழ்நாட்டு மக்கள், அது குறிப்பா எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எதுக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. நீங்க பேசுறப்ப மேடையில என்ன பேசுறீங்க? திமுக தலைமையில ஒரு கூட்டணி, பாஜக தலைமையில ஒரு கூட்டணி, என் தலைமையில ஒரு தனியா நிக்கிறேன், நாங்க சிங்கிள் அப்படின்னு சொல்லி சீமானுடைய பெயர் கூட நீங்க உச்சரிக்கல. அதிமுகங்கிற பெயரை சொல்றதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கூச்சமா இருக்குதா உங்களுக்கு? அண்ணாவினுடைய படத்தை வச்சுக்கிட்டு அண்ணாவின் பெயரால் உருவாக்கப்பட்ட அதிமுக சொல்றதுக்கு உங்களுக்கு வாய் கூசுன்னு சொல்லி சொன்னா இதை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க நினைக்கிறீங்களா? இதுல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் ஏதோ பேசிட்டாங்களா, அவங்க பெண்களை பத்தி பேசிட்டாங்களா? உங்க பெண்களை பத்தி பேசுனதுதான் இந்த திருச்செங்கோட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கூட்டப்பள்ளியில உங்க நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுன்னு தெரியுது இல்லையா? ஏதோ இருக்க வேண்டியதான். அவனும் இவனும் ரெண்டு பேர் கட்சினா எல்லாமே நேர்மையா நீங்க நடத்திடுவீங்களா? நீங்களும் தான் காசு சொகுசு கார் வாங்குனீங்க, 1.75 லட்சம் கோடி ரூபாய் கட்டா போட்டீங்க நீங்க. அது ஊழலா தெரியலையா? இப்ப சினிமாவில் நடிக்கிறப்போ இப்ப கூட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்களே, அதுக்கெல்லாம் வரிசையான முறையான ஒரு வருமா கணக்கு காமிச்சா கூட்டம் நடத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க நீங்க. தொண்டர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நாங்க அடுத்தது வந்து 2026 நாங்க அவரை முதலமைச்சரா பாக்குறோம், ஜனநாயகன் வேண்டாம் முதலமைச்சரா பாக்குறோம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க நீங்க. 2026 நடக்கக்கூடிய எலெக்ஷன் உங்களை என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்க. இப்ப ஜனநாயகன் சிக்கி சீக்கடிச்சு கிளியற மாதிரிதான். ஜனநாயகன் சிக்கி சீக்கடிச்சு கிளியர். இப்போ நீங்க மேடையில எல்லாம் பேசுவீங்களே, இதுக்கு முன்ன மேடையில் 2-3 மேடையில இப்ப முழங்குனீங்களே நீங்க, என்ன சத்தம்? ஆனா நேத்து நடக்கக்கூடிய கூட்டத்துல உங்க 3ஆம் ஆண்டு துவக்க விழாவுல அப்படியே பவ்யம், அப்படியே அந்த மூஞ்சி பார்க்கணுமே, அவர் பேசுறதுக்கும் அப்படியே நடந்துக்கிற விதத்தையும் பார்க்கணுமே. ஏன் அந்த வீர உணர்ச்சி எல்லாம் எங்க போச்சு? டெல்லியில சிபி ஆப்படிச்சு விட்டானா உங்களுக்கு? அவ்வளவு பவ்யமா பேசுற, அப்படியே இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற அளவுக்கு விஜய் அப்படி பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். ஒண்ணுமே தெரியாத மாதிரி, இன்னைக்குத்தான் என்ன புதுசா அரசியலுக்கு வந்த மாதிரியும் மக்களை பாக்குற மாதிரியும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற விஜய் இதுக்கு முன்னால பேசினுடைய தோரணை பார்த்தீங்கன்னா என்ன பேசினார் உங்களுக்கு நல்லா தெரியும். மேடையில பேசுவார், நமக்கே ரெண்டே ரெண்டு போட்டி, ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் தான் போட்டின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா இப்போ அந்த வாசகம் எல்லாம் குறைக்கப்பட்டு விட்டது. நீங்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர் படத்துல பாடுவார், கெட்டிக்காரியின் பொய்யும் புரட்டும் டக்குமுக்கிட்டு தாளம், 8 நாளிலே தெரிஞ்சு போகும் டக்குமுக்கிட்டுக்கு தாளம். உங்களுக்கு இருக்குது இருங்க, 2026 தேர்தல் எலெக்ஷன்ல உங்களுடைய பொய் புருட்டு பேசுறது பொய்யா பொய்யுங்க, பேசுறது பூரா பொய்யுங்க. இப்ப தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு 4 அறிக்கை 4 அறிக்கை 5 அறிக்கை விட்டுருக்குறாங்க.
இனிமேல் இலவசம் கிடையாதான், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி ரோடா, டாஸ்மாக் இனிமேல் இருக்காதான், அப்புறம் கஞ்சா விற்கிறவனுக்கு கஞ்சி தான் அப்படிங்கிறீங்க. ஏன் உங்க பக்கத்திலேயே உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல திருட்டு லாட்டரி வித்திட்டு இருக்கானே ஆதவ் அர்ஜுன், லாட்டரி விற்கிறவனுக்கு லாடம் கட்டுவேங்கிற கொள்கையை நீங்க எழுதியிருக்கணும்ல. இப்ப உங்க கட்சியில் இருக்கிறவனை எல்லாம் நேர்மையான உத்தமமான பொறுப்பாளர் சொல்றீங்க நீங்க. இப்ப அண்ணா திமுக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் நாங்க ஏண்டா போய் சேர்ந்தோன்னு முக்கியம் உணறிட்டு உட்கார்ந்துருக்கிறார். இப்ப எல்லாமே உங்க கட்சியில வந்து நேர்மையா பொறுக்கி உங்களுக்கே தெரியும் உங்க கட்சியில் இருக்கிறவனெல்லாம் நல்லவன் இல்லை, எல்லாரும் எப்பேற்பட்டவங்க இருக்காங்கன்னு சொல்லி தெரியும், குடும்ப பாங்கானவங்க அப்படின்னு சொல்லி பெண்கள் பேசுனான்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஏதோ அவங்க ஒரு ஆதங்கத்துக்காக வெளிப்படுத்துறாங்க. ஆனா நீங்க செங்கோட்டையனை கூட வச்சுக்கிட்டு கொங்கு மண்டலத்துல கட்சி பிடிக்கலான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இந்த கொங்கு மண்டலம் என்பது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எம்ஜிஆர் ஆட்சி அமைச்ச காலத்திலிருந்து கோட்டையாத்தான் விளங்கிட்டு இருக்குது. இன்றளவும் அந்த கொங்கு மண்டலம் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரட்டலையில தான் ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தையே கொங்கு மண்டலம் பின்னுக்கு தள்ளித்தான் இருக்குது. இன்றளவும் கொங்கு மண்டலம் என்று சொல்லி சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரட்டலைக்கு சொந்தம்னு தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில இந்த கொங்கு மண்டலத்துல கொண்டுகிட்டு வந்து செங்கோட்டையன் என்ன ஒரு செங்கோட்டையன் கட்சிக்கு வந்து என்ன ஒரு உற்சாகமா வேலை செஞ்சான்னு சொல்லுங்க நீங்க. இல்ல தொண்டன் தான் உற்சாகமா வேலை செஞ்சான்னு சொல்லுங்க. நாங்க களத்துல போய் நிப்போம். 2026 ஓட்டு போடுற அன்னைக்கு பாருங்க, எல்லாமே அந்த ஓட்டர் ஐடி வச்சுக்கிட்டு முன்னால் நிப்பான்னு சொல்லி சொன்னா மத்தவன் நல்லா இழிச்சு வாயினா? திமுக கார ஓட்டர் ஐடி வச்சுட்டு முன்னால் நிக்க மாட்டானா? ஓட்டு போடுற சரித்திரத்திலேயே முதல் முதல்ல ஓட்டு போடுறதுக்கு முதல் முதல்ல போய் நிக்கிறவன் பூரா திமுக காரன் தான். அந்த காலத்துல நின்றுட்டு இருந்தான். அவனும் ஓட்டர் ஐடி தான் வச்சுக்கிட்டு நிற்பான். அண்ணா திமுக ஓட்டர் ஐடி தான் வச்சுக்கிட்டு, நீங்களும் ஓட்டர் ஐடி வச்சுக்கிட்டு தான் நின்றுட்டு இருப்பீங்க நீங்க. இப்ப இந்த பசுமாடு சிங்கம் கதை தான் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க வந்து கூட்டணி உங்களை வந்து வா வான்னு வெத்தலாக்கு வச்சு அதனால கூட்டணி நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க. என் கூட கூட்டணி சேர்ந்தனாக்கா நான் என் கூட கூட்டணி சேர்ந்தேன், என் கொள்கையை ஏத்துக்கணும்னு சொல்லிச்சு. நீங்க உங்களோட கொள்கை ஒரு கட்சிக்காரனுக்கும் பிடிக்கல. லெட்டர் பேடில் இருக்கிற கட்சிக்காரனுக்கு கூட உங்க கொள்கை பிடிக்காத காரணத்தினாலதான் உங்களோட எவனுமே கூட்டணி சேர வரவில்லை. நீங்களும் வளவிரிச்சு பார்த்தீங்க, நீ வா நாவான்னு சொல்லி பார்த்தீங்க, ஒருத்தருமே கூட்டணிக்கு வரல. இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணியில 11 கட்சி, இன்னும் 2-3 கட்சி வரும். 11 கட்சியில எல்லாமே தேர்ந்தெடுத்த நல்ல கட்சியா தான் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க அவங்க. நீங்க அவங்களை எதிர்த்து இதுல ஒரு 11 கட்சி, அதுல ஒரு 10 கட்சி, ஒரு 21 கட்சியை எதிர்த்து நீங்க நின்று ஜெயிச்சு வர்றதுன்னு சொல்லி சொன்னா நன்றா சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு சதவிகிதம் அண்மையில் வெளியிட்ட ஒரு தேர்தல் கணிப்பு பிரகாரம் 12லிருந்து 13% 14%க்குள்ளதான் சொல்லியிருக்காங்க. இது நிதர்சனமான உண்மை. அதிமுக ஓட்டு வங்கி குறைக்கவே முடியாது, திமுகனுடைய ஓட்டு வங்கியும் குறைக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியை குறைக்கவே முடியாது. உங்களுக்கு சரியான ஆப்பு வச்சவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்காரர். நாம் தமிழர் கட்சி தன்னந்தனியா நிக்கிறேன்னு சொல்லி 3-4 எலெக்ஷன களத்துல நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிற மாதிரி உங்களால் நிக்க முடியுமா? இன்னுமே என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? எங்கிட்ட கூட்டணி வா கூட்டணி வான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இனிமேல் உங்களிடம் கூட்டணி வர தயாரா இல்லை. இப்பத்தான் அந்த 3ஆம் ஆண்டு துவக்க விழால விஜய் உணர்ந்துகிட்டு நாம தன்னந்தனியா தான் நிக்க போறோம், தனி களங்காங்கிறோம்னு சொல்லி இப்ப தாங்க உங்களுக்கெல்லாம் உணச்சிருக்குது. இப்ப இதுக்கு முன்னையெல்லாம் உங்களுக்கெல்லாம் உரைக்கவில்லை. உங்களோட யாரும் சேர தயாராக இல்லைங்கிற சூழ்நிலையில தான் தற்சமயம் இருந்து கொண்டிருக்கின்றது. 2026 தேர்தலில் எடப்பாடியினுடைய தலைமையில் ஆட்சி அமைவது என்பது உறுதியாகத்தான் இருக்கும். நீங்கள் தேர்தல் அறிக்கையில் இப்ப என்னமோ சொன்னீங்க இல்லையா, அதுல என்ன சொல்லி இருக்கணும் சொல்லி, லாட்டரி சீட்டு தமிழ்நாட்டில் விற்று கொண்டிருப்பதை அடியோடு ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கணும் நீங்க. ஏன்னா அங்க கூட ஒரு பெரிய மகா உலகத்திரடன்னு வச்சுக்கிட்டு அந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்கன்னாக்கா அடுத்த நாள் உங்களை குப்புற காமித்திடுவான். என்னமோ உங்க கட்சியில் இருக்கிற ஆதவ் அர்ஜுன் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இங்க விஜய் கட்சியில் இருந்த மாதிரி தான் பேசுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல கொஞ்ச நாள் குப்பை கொட்டி பார்த்தான். அதுக்கு பிற்பாடு திருமாவளவன்கிட்ட போய் சேர்ந்து அங்கிருந்து குப்பை கட்டிட்டு கடைசியா போக்கெடுத்தா விட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இப்ப என்ன ஆதவ் அர்ஜுன் சொல்றாருன்னா, திருமாவளவனை நான் கொள்கையை ஏத்துக்குவேன், அவர் என்னைக்கும் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி இப்ப நீங்க திருமாவளவனை உங்களை வச்சுக்கிட்டே தூக்கு பிடிக்கிறேன். இந்த செங்கோட்டையன் எம்ஜிஆரை உதறி எறிஞ்சு போட்டு ஜெயலலிதா படத்தை சோப்புல வச்சுட்டு எத்தனை கதை தான் நான் ஜெயலலிதா படத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்க கட்சியில் இருக்கின்றவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை பொறுப்பாளரை போட்டிருக்கிறீங்க. புஸ்ஸி ஆனந்து ஏதோ ஒரு வகையில கூட்டு சேர்த்தலாம். ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி, ராஜ்மோகன், இப்போ அந்த கொள்கை பரப்புரை செயலாளர் இருப்பார் இல்லையா, நாஞ்சில் சம்பத்து, கே.ஏ. செங்கோட்டையன். இப்ப நாஞ்சில் சம்பத்தெல்லாம் எத்தனை கட்சியில சேர்ந்து இருக்கான்னு அவருக்கே மறந்து போச்சு. எந்த கட்சிக்கு போனோம், எந்த கட்சியை பத்தி பேசணும் அப்படிங்கறது அவருக்கே மறந்து போச்சு. அப்பேற்பட்டவங்களை நாஞ்சில் சம்பத்தை மேடையில ஏத்தி வச்சுக்கிட்டு பேசிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க நீங்க. நாஞ்சில் சம்பத்தும் கே.ஏ. செங்கோட்டையனும் 2 பேர்த்த நீங்க கட்சியில சேர்த்தாம இருந்தா கூட நீங்க தனித்தன்மைன்னு சொல்லலாம். இந்த 2 பேர்த்தையும் கட்சியில சேர்ந்ததுனால உங்களுக்கு ஓட்டு விகிதம் மிக மிக குறைவதற்கு காரணம் இங்க 2 பேரத்தான் இருப்பாங்க. 2026 போட்டியில நீங்க வந்து ஜெயிச்சு முதலமைச்சரா உட்கார்றேன்னு சொல்லி நீங்களாம் சவால் விட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? இருக்கக்கூடிய நீங்க ஆண்ட கட்சியும் திட்டுறீங்க, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சியும் திட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க. ரெண்டா இப்போ உங்க படம் ஜனநாயகன் என்ன சூழலில் இருக்குதுன்னு பாருங்க. நீங்க பிப்ரவரி கடைசியிலுங்கிறதா போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஒன்றரை மாசமா காலமா நீங்க அந்த படத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சட்டத்தை நீங்க மதிச்சிருக்கணும். ஜனநாயக படத்துக்கு தேர்தல் அந்த சென்சார் போர்டு என்ன சொல்லுது? நீங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாலே எங்ககிட்ட வந்து சட்டத்தை மதிச்சு நாங்க சென்சார் சர்டிபிகேட் கொடுத்த பிற்பாடு நீங்க தேர்தல் அந்த ரிலீஸ் தேதி அறிவிச்சிருக்குன்னு சொல்லி இருக்கிறப்போ நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க தாண்டோண்டித்தனமா இருந்தீங்க. என்னமோ எங்க கையில நாங்க ஒரு பெரிய பின்னால ஒரு முட்டாள் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு சென்சார் போர்டு வந்து அதிகாரிகளை மதிக்கல உங்களுக்கு அனுமதி கொடுத்துருவானா? இப்ப நீங்க சட்டத்தை மதிக்காதன் காரணமாகத்தான் இன்னைக்கு சின்னாபின்னம் ஆகிட்டு இருக்குது ஜனநாயகன் படம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.